இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நம்ம எப்பவுமே பலம்தான், எப்பவுமே அதுல பலத்துல எந்த குறைபாடும் இருக்காது. இந்த ஏப்ரல் மாதத்துல இப்போ ஒரு கடை வச்சிருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, வீடு, கடை, தொழில் செய்யற இடம் எல்லாமே இருக்கு. இந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க வடகிழக்கு மூலை, உங்களுக்கு வடகிழக்கு மூலைன்னு ஒண்ணு வீட்டுல இருக்கும், இல்ல தொழில் செய்யற இடத்துல இருக்கும். இந்த வடகிழக்கு மூலையில மண் பானை இருக்கு இல்லையா, மண் பானையால் செய்த ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க. அதுல நீர் நிரப்பி வச்சுக்கோங்க. எப்பவுமே அதுலதான் நீங்க தண்ணி குடிக்கணும். அது எப்பவுமே குறையில்லாம பார்த்துக்கோங்க. அது என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுடைய வெப்பத்தை தணிச்சு உங்களுக்கு ஒரு நல்ல மனநிலையை கொடுக்கும். ஏன்னா மனோகாரகன் வந்து அந்த இடத்துல இருக்கணும். ஒரு அதிக வெப்பம் இருந்தால் உங்களுடைய மனநிலை சரி இருக்காது, கோபதாபங்கள் அதிகமாக இருக்கும். அதுவும் இந்த ஏப்ரல் மாசத்துல என்னடா எனக்கு எந்த பிரச்சனையும் ந- தீரவே மாட்டேங்குது, எனக்கு நடக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு ஏற்படும். அதனால மண்பானை எப்பவுமே நீங்க வடகிழக்கு மூலையில வைக்கும்போது அதோடைய குபேர அம்சம் உங்களுக்கு வந்துடும். தொழில் நல்லா நடக்கும், வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய மனநிலை நல்லா இருக்கும், சுபிக்ஷம் உண்டாகும். நீங்க உங்களுடைய குலதெய்வ வழிபாடு என்னைக்கும் விடாதீங்க. உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நீங்க அனுபவிக்கணும். அந்த பாக்கியத்தை நான் அனுபவிக்கணும்னா நான் இந்த வழிமுறை உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயங்கள் கொடுக்கும். நீங்க தொழில் செய்யற இடத்துலயோ இல்ல கடையிலயோ பார்த்தீங்கன்னா இரண்டு சிங்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு பக ஒரு புகைப்படம் வாங்கி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு தினம்தோறும் பார்க்க பார்க்க நீங்க என்னைக்கும் குறைவில்லாத செல்வத்தோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன டிப்ஸா சொல்லணும் அப்படின்னா, எங்காவது கோயிலுக்கு போறீங்க அப்படின்னா அங்க சிங்க உருவம் கொண்ட இருப்பாங்க இல்லையா, நம்மளுக்கு வந்து சிங்கம் உருவம் கொண்ட ஒரு சிலைகள் இருக்கும். அந்த சிலைகளா பார்த்தீங்க அப்படின்னா அது எங்க போறீங்க எப்ப போனாலும் பரவாயில்ல, அதனுடைய கால்கள் இருக்கு இல்லையா, அந்த கால்களை நான்கு கால்களிலும் இப்படி தொட்டு தொட்டு கும்பிட்டு எனக்கு உன்னை போல் நல்ல ஒரு தைரியம், உன்னை போல் நல்ல ஒரு வீரியம், நானும் இந்த நாட்டிற்கு ராஜாவாக வலம் வர வேண்டும்னு வேண்டிக்கிட்டீங்கன்னா நினைச்சது நினைச்சபடி எடுக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றி அடையும். ஓகேவா? அப்ப நீங்க ஒரு பூ அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வெள்ளை செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி அதாவது மனோகாரகனக்கூடிய அமைப்பு. அந்த பூவை நீங்க வழி ஒரு கோயிலுக்கு போகும்போது கொண்டு போகிறதோ இல்லை நீங்க அதை உங்க பூஜை அறையில நீங்க வந்து எடுத்து பூஜை பண்றதோ நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.